ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் வாங்கி குட்டி குட்டியாக பிச்சு சுடுதண்ணியில் போட்டு அலசி தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றி அந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. மறுபடியும் ஆயில் ஊற்றுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு ஜீரகம் போடுங்க. பொடி பொடியாக தோலை சீவிட்டு அலசிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துங்க தேவையான அளவு. அவங்கள நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு உருளைக்கிழங்கு தேவையான உப்பை போட்டுருங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லா தூளையும் போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்னா காலிஃப்ளவர் அவங்களே இது கூட சேர்த்து விட்டுட்டு உப்பு காரத்தை பார்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. நல்லா அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு தட்டை மூடியை திறந்து திறந்து ரெண்டு வாட்டி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி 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 விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. கிளறு சாதத்துக்கெலாம் அருமையான சைடிஷ். இன்றைக்கி லெமன் சாதம் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கி சைடிஷ்ஷு. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை கருவேப்பிலை எது இருந்தாலும் தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. Okay, bye.